விலங்கினங்களும் எல்லாமே வந்து ஒரு உயிர் தான். இந்த உலகத்துல பிறந்த எல்லாமே உயிர் தான்.
ம்.
அது எங்க பிறக்குது, எங்க வளருதுன்றதை பொறுத்து தான் அதோட வாழ்க்கை சூழ்நிலையே மாறுதுன்றதுதான் நிதர்சனமா நம்ம தெரிஞ்சுக்கணும். மனுஷனை மனுஷனை கம்பேர் பண்ணும்போது நம்ம ஜாதி மதம் அப்படி இப்படின்னு பிரிச்சுக்கிறீங்க. குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் அது நாயாக இருக்கட்டும், புலியாக இருக்கட்டும், சிங்கமாக இருக்கட்டும், எல்லாமே ஒண்ணுதான். ஸோ அது கிட்ட வருது, அது எதுவும் பண்ணல, கிட்டதான் வருது. வர்றதை வந்து அந்த நாய் வந்து உடனே ஒரு அட்டாக் பண்ணுது. நாயாக இருக்கட்டும் அல்லது தெருநாய்களாக இருக்கட்டும், நோய்கள் பரவாம இருப்பதற்காகவே அதை பாதுகாக்க வேண்டியது ஒரு முக்கியமான ஒரு அம்சம். ரெண்டாவது, அதற்கு தேவையானவற்றை செய்து கொடுத்துட்டு அதன் மூலியமாக நீங்க அதற்கு வரக்கூடிய நோய்களை தடுப்பதற்கான விஷயங்கள் பண்றதை தாண்டி பிரீடிங்கும் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் இருக்கு. மட்டும் நம்ம இப்ப தமிழ்நாட்டுல சென்னையை நம்ம எடுத்து பேசினீங்கன்னா, சென்னையில இருக்கக்கூடிய டாக்ஸ் மட்டும் இருக்கிறதுல 95% அன்ஹெல்த்தியா தான் இருக்கு.
சென்னையில இருக்கக்கூடியது மட்டும்.
95%. அரசாங்கத்திலையும் அதற்கான காப்பகங்கள் பெருசா கிடையாது. அது சென்னையில் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவிலேயே கிடையாது.
ம். சரி, இப்ப
அந்த டாகும் வாழணும், நீயும் அதுக்கு சாப்பாடு கொடுக்கணும், மத்த மனிதர்களும் நல்லா இருக்கணும்னு நான் சொல்றேன்.
ம்.
ஒரு வண்டியில இருந்து வரான், அப்படியே பார்த்த உடனே டென்ஷன் ஆகி அந்த நாயை போட்டு அடிக்கிறான். அது சுருண்டு விழுந்துருச்சுங்க, அது மயக்கம் போட்டு விழுந்துருச்சு.
ம். ம்.
மயக்கம் போட்டு விழுந்த நாயை இன்னொருத்தவங்க ரோட்ல இருக்கவங்க பார்த்து அதுக்கு தடவி விட்டு எழுப்புறான் பாருங்க. இவன் தான் அடிச்சான்னு வச்சு அவனை கட்டி குடிச்சிருச்சு. பொதுவாகவே நீங்க வந்து ஒரு நாய் கடிச்சிருச்சு அப்படின்னா, அது வீட்டு நாயாக இருந்ததுன்னா அதுக்கு வந்து வேக்சினேஷன் பண்ணியிருப்பாங்க, தொடர்ந்து அதுக்கான எல்லாமே எடுத்திருப்பாங்க. அதனால பெரிய பாதிப்புகள் வராது. ஒருத்தவங்க நாய் கடிச்சிட்டாலே ஹாஸ்பிட்டல்ல போய் அதற்கான ஃபர்ஸ்ட் எய்ட் ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணதுக்கு அப்புறமா அவங்கள ஒரு 45 நாள் இப்படிலாம் இருக்கணும், அதெல்லாம் நிறைய விஷயங்கள் ப்ரொசீஜர்ஸ்லாம் மெடிக்கல் ப்ரொசீஜர்ஸ்ல சொல்லுவாங்க. ஐஐடியோட டைரக்டரோட ஸ்டேட்மெண்ட் மெயில்ல வரும். நாம ஒன்னையும் நம்ம இடத்துல வாழ்றதுக்கு அது இடம் கொடுக்கல, அது வாழ்ற இடத்துல நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம், நீ பொறுமையா போ.
ம்.
ஐஐடிக்குள்ள 20 கிலோமீட்டர் ஸ்பீடுக்கு மேல ஒரு வண்டி ஓட்ட முடியாது. ஓட்டுனீங்கன்னா எவ்வளவு தெரியுமா ஃபைனு? 10,000 ரூபாய் ஃபைன்.
ம்.
10,000 ரூபாய் ஃபைன்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் சோசியல் ஆக்டிவிஸ்ட் திரு hari krishnan அவர்கள். சார், தெருநாய்களை பிடிச்சி காப்பகத்துல அடைக்கணும் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் இப்போ உத்தரவு போட்டிருக்காங்க. இதை எதிர்த்து பல தன்னார்வலர்கள் பேசிட்டு வராங்க. இது வந்து எப்படி சாத்தியம் அப்படின்னு சொல்றாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ட்டு சொல்லுங்க.
இது வந்து ஒரு காம்ப்ளிகேட்டடான ஒரு கேஸு. ஒரு பக்கம் சுப்ரீம் கோர்ட் சொல்லக்கூடியதை நம்ம உண்மையிலேயே வந்து கன்சிடர் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் இருக்கும். இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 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 அனிமல் ஆக்டிவிஸ்டா இருக்கக்கூடியவர்களுடைய பார்வையில வந்து நீங்க பார்க்க வேண்டியது இருக்கு.
ம். ம்.
இது எப்படின்னா, கிட்டத்தட்ட நம்ம இப்ப நம்ம சொல்றோம் இல்லையா, இந்த ஆணவ படுகொலைகள்லாம் நம்ம பேசுறோம் பாருங்க, இந்த சுஜித்தோட கேஸ் எல்லாம் பேசுற மாதிரிதான் விலங்கினங்களும் எல்லாமே வந்து ஒரு உயிர் தான்.
ம்.
இந்த உலகத்துல பிறந்த எல்லாமே உயிர் தான்.
ம்.
அது எங்க பிறக்குது, எங்க வளருதுன்றதை பொறுத்து தான் அதோட வாழ்க்கை சூழ்நிலையை மாறுதுன்றதுதான் நிதர்சனமா நம்ம தெரிஞ்சுக்கணும். மனுஷனை மனுஷனை கம்பேர் பண்ணும்போது நம்ம ஜாதி மதம் அப்படி இப்படின்னு பிரிச்சுக்கிறீங்க.
ம்.
ஆனா வந்து ஒரு ஒரு நாய் அப்படின்னு பார்க்கும்போது அதுல வந்து அது ஒரு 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 ஃபாரின் பிரீடா இருந்ததுன்னா காஸ்ட்லியா பணம் கொடுத்து வாங்கினா அது தன்னுடைய குடும்பத்தின் சொத்தாகவும் செல்லப்பிள்ளையாகவும் வளர்க்கக்கூடிய வாழ்க்கை இருக்கு. தெருநாய்களாக ரோட்ல இருக்கக்கூடியது எல்லாருமே கிட்டத்தட்ட இப்ப நான் இங்க சென்னையில ஹோம்லெஸ் பீப்புளே இருக்கக்கூடாதுன்னு சொன்னா எப்படி இருக்குமோ அதே ஃபீல் தான் எனக்கு டாக்ஸை சொல்றோம். ஆனா என்னன்னா, மனிதர்களை பொறுத்த வரைக்கும் வந்து எங்க எப்படி நடந்துக்கணும்ன்றது ஓரளவுக்கு தெரியும். அதை கண்ட்ரோல் பண்றதுக்காக நம்ம கிட்ட எல்லாமே இருக்கு. ஆனா வந்து நாய்கள் அப்படின்னு பார்க்கும்போது அவங்க சொல்லக்கூடிய அந்த குறிக்கோள், அந்த மேற்கோள் காட்டி சொல்ற அந்த ஒரு சில விஷயத்த நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு.
ம்.
இன்னைக்கு நம்ம வந்து எந்த விலங்குனா இருந்தாலும் சாப்பிட்டா நல்லா இருக்குமே அப்படின்னு தான் சாப்பாடு போடுறோம், எல்லாம் பண்றோம். ஆனா அது எல்லா டைமும் ஒரே மாதிரி இருக்கா அப்படின்ற கேள்விதான். ஒண்ணும் இல்லை, இப்போ ஒரு ரீசெண்டா பார்த்த ஒரு வீடியோல ஒரு 2 வயசு கூட இல்லாத ஒரு குழந்தை தான் நினைக்கிறேன். அந்த குழந்தை அது அழகா வருது. குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் அது நாயாக இருக்கட்டும், புலியாக இருக்கட்டும், சிங்கமாக இருக்கட்டும், எல்லாமே ஒண்ணுதான். ஸோ அது கிட்ட வருது, அது எதுவும் பண்ணல, கிட்டதான் வருது. வர்றதை வந்த அந்த நாய் வந்து உடனே ஒரு அட்டாக் பண்ணுது. அதை பார்த்த பக்கத்துல இருக்கக்கூடிய எங்கெங்கேயோ இருக்க பக்கத்துல இருக்கக்கூடிய தெருநாய்கள் எல்லாம் அந்த சவுண்டை கேட்டு ஓடி வந்து அதை அட்டாக் பண்ணுது.
ம்.
அதை தடுக்க முடியல, பார்க்கக்கூடியவர்கள் கூட அந்த சைட்ல தடுக்க முடியல. அந்த குழந்தையோட கையை அப்படியே பிச்சு இழுத்து தூக்கி போட்டு அப்படியே இழுத்துட்டு ஓடுது அப்படியே. அது உண்மையிலேயே நம்மளுடைய குழந்தை அங்க இருந்தா எப்படி இருக்கும்ன்ற அந்த வழியை அப்ப நீங்க உணரும் போது தான் தெரியும்.
ம். ம்.
அதனால நம்ம வந்து பிடிச்சி இவங்க இது அப்படிலாம் கிடையாது. அது ஆக்சுவலி வந்து ஆஸ் பர் இங்க நம்ம மிகப்பெரிய தவறுகளை செஞ்சுட்டு வந்துட்டோம். முதல்ல அதான் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா எப்படி தெருநாய்கள்னு ஒண்ணு உருவாச்சு? யாருமே இல்லாம தனியா இருந்து உருவாகி அதுவா இருந்ததுன்னா தெருநாய்கள் ஆயிடுச்சு. அப்ப நீங்க வந்து எப்படி அது வெளியில வந்துச்சு? யாரோ ஒருத்தன் ரோட்ல விட்டுருக்கான்.
ம்.
வீட்டுல வளர்த்த ஒரு பிராணியை அவன் ரோட்டுக்கு விடுறான். அது ரோட்ல இருக்க இன்னொரு இதோட சேரும் போது அதோட இனப்பெருக்கங்கள் நடக்கும்போது நடக்கிறது. அதே மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய வளர்க்கக்கூடிய நாய்களையும் நீங்க சரியா பராமரிக்காம முழுக்க விடும்போது அது போய் அதனால ஒரு பிரீடட் கிராஸ் பிரீடு வந்து உருவாகுது. ஸோ இன்னைக்கு நீங்க நாய்கள் அப்படின்னாலே நீங்க இந்தியாவோட தெருநாய்களா இருக்கணும் அப்படின்னா நீங்க வந்து நமக்குன்னு ஒரு ரக நாய் வகைகள் இருக்கு. ஸோ அது மட்டும் தான் இருக்க முடியும், வேற எதுவுமே இருக்க முடியாது. அதை தாண்டி நம்ம கிட்ட வித்தியாச வித்தியாசமான ஷேப்ல இருக்கு.
ம்.
ஒண்ணு குள்ளமா பயங்கரமா இருக்கு, ஒண்ணு பயங்கர ஹைட்டா இருக்கு, ஒண்ணு ஒல்லியா இருக்கு, ஒண்ணு குண்டா இருக்கு, ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நிறைய முடிகள் இருக்கக்கூடியதா இருக்கு. அதாவது ஒவ்வொரு பிரீடுமே மிக்ஸ்டான நிறைய விஷயங்கள் இங்க உருவாயிடுச்சு. அது வரும்போதே என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, பொதுவாகவே நாய்கள் நீங்க வந்து வீட்டு நாயாக இருக்கட்டும் அல்லது தெருநாய்களாக இருக்கட்டும், நோய்கள் பரவாம இருப்பதற்காகவே அதை பாதுகாக்க வேண்டியது ஒரு முக்கியமான ஒரு அரண். ரெண்டாவது, அதற்கு தேவையானவற்றை செய்து கொடுத்துட்டு அதன் மூலியமாக நீங்க அதற்கு வரக்கூடிய நோய்களை தடுப்பதற்கான விஷயங்கள் பண்றதை தாண்டி ப்ரீடிங்கும் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் இருக்கு. ஒரு நாய் இறந்து போறதுக்கு ப்ரீடிங் பண்ணாம இருக்கிறது கூட நோய் வர்றதுக்கான காரணம் இருக்குன்னு சொல்றாங்க.
ம்.
நீங்க வீட்டிலேயே வளர்க்கக்கூடிய நாயே ஒரு மேல் டாக் நீங்க வளர்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த மேல் டாக்கு நீங்க ப்ரீடிங் பண்ணல, ப்ரீடிங் பண்ணலனாலே அதற்கு நோய் வரும். அந்த அளவுக்கெல்லாம் வந்து ஒரு மெயின்டெனன்ஸ்ன்ற ஒரு விஷயங்கள், ஏன்னா ஒரு இயற்கையா நடக்க வேண்டிய ஒரு சில விஷயங்கள் நடக்காதப்ப அது வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனையை அது அனுபவிக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்ப அது ஒரு ப்ராக்ரஸ். அப்ப அது நடக்கும்போது அது தெருநாய்களோட நடந்தது போகும்போது அதுல இன்னொரு நிறைய பப்பீஸ் வந்து திருப்பி பார்ன் ஆகுது. அது திருப்பி ஒவ்வொரு தெருக்கும் ஒவ்வொரு ஊருக்கும் பரவுது. அது சீக்கிரமா திருப்பி வரும். சீக்கிரமாவே அது கன்சீவ் ஆகக்கூடிய அந்த வாழ்க்கை முறையில அது இருக்கிறதுனாலையும் அது அப்படியே பரவிக்கிட்டு நீங்க ஒன்னா பார்க்கக்கூடியதை ஒரு 4-5 வருஷத்துலயே அது வந்து நீங்க ஒரு 10, 20, 30 அப்படின்னு அப்படியே பரவிட்டு போறதை நீங்க பார்க்க முடியும்.
ம்.
இதுல எல்லா டாக்ஸுமே வந்து ஹெல்த்தியா இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, சென்னையை மட்டும் நம்ம இப்ப தமிழ்நாட்டுல சென்னையை நம்ம எடுத்து பேசினீங்கன்னா சென்னையில இருக்கக்கூடிய டாக்ஸ் மட்டும் இருக்கிறதுல 95% அன்ஹெல்த்தியா தான் இருக்கு.
சென்னையில இருக்கக்கூடியது மட்டும்.
95%. அதாவது ஏதோ ஒரு வகையில ஏதோ ஒரு பாதிப்புகளை அனுபவித்து தான் இருக்கு. அப்படி பாதிப்புகளை அனுபவித்தது தெரு மக்களோட போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், அது அப்படியே காலோட அப்படியே ஒரு உராசிட்டு போச்சுன்னா அங்கிருந்து ஒரு இது வரும். நீங்க இந்த இது பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், இந்த ஏழாம் அறிவு திரைப்படம் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும்.
ம். ஏழாம் அறிவு.
ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு ப்ராசஸ்மே அதுல இருக்கு. ரெண்டாவது, நீங்க நம்ம அரசாங்கத்திலையும் அதற்கான காப்பகங்கள் பெருசா கிடையாது. அது சென்னையில் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவிலேயே கிடையாது.
ம். சரி, இப்ப அதே நீங்க சொன்ன மாதிரி தான் மேனகா காந்தியும் அதான் சொல்லியிருக்காங்க. அப்புறம் பீட்டா அமைப்பை சேர்ந்த சிலரும் அப்படிதான் சொல்லியிருக்காங்க. நீங்க இந்த நாய்களுக்கு காப்பகம் கட்டணும்னா 2000 காப்பகங்கள் கட்டணும் அப்படின்னு மேனகா காந்தி சொல்லியிருக்காங்க. இந்த காப்பகங்கள் கட்டுறதே வந்து நடைமுறைக்கே சாத்தியமற்றது அப்படின்னு பீட்டா அமைப்பை சேர்ந்தவங்க சொல்லியிருக்காங்க.
சொல்ற விஷயங்கள் கரெக்டா சொன்னா கூட 2000 காப்புகள் கட்டுங்கன்னு சொல்லலாம்.
ம்.
2000 காப்புகள் கட்டணும் அப்படின்னா 2000 காப்புகள் தேவைன்னா முடியாத ஒரு விஷயத்தை எடுத்து வைக்கிற மாதிரி பேசுறாங்க. நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க. திருப்பி அவங்க பண்ற தப்பு தான். இந்த பீட்டா அமைப்பாக இருக்கட்டும், மத்த எல்லாருமே, அதாவது இங்க பிரச்சனை என்ன தெரியுமாங்க, நீங்க அவர்களை வந்து ஒரு அனிமல் ஆக்டிவிஸ்டா பாக்காதீங்க.
ம்.
அனிமல் ஆக்டிவிஸ்டாக இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், ஒரே மனப்பான்மை தான். இப்ப நான் எப்படி சொல்றேன்னு பாத்துக்கோங்க. ஒரு அம்மா ஒரு பையன், குழந்தை பையன் இருக்கான். பையன் தப்பு பண்ணிட்டான், அம்மா விட்டு கொடுப்பாங்களா?
மாட்டாங்க.
இதே சுச்சுவேஷன் தான். யார் யாரை விரும்புகிறார்களோ, யாருக்கு எதன் சார்ந்த இன்ட்ரெஸ்ட் அதிகமா இருக்கோ அவங்க விட்டு தர மாட்டாங்க. நான் என்ன தெரியுமா சொல்றேன், அந்த டாகும் வாழணும், நீயும் அதுக்கு சாப்பாடு கொடுக்கணும், மத்த மனிதர்களும் நல்லா இருக்கணும்னு நான் சொல்றேன்.
ம்.
2000 காப்புகள் கட்டுறதை நீ சொல்றியே, அப்ப இதனால பாதிக்கப்பட்டு 20,000 குழந்தைங்க ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகுதுன்னா 20,000 ஹாஸ்பிட்டல் கட்ட சொல்வீங்களா?
ம்.
யோசிச்சு பார்க்கணும்ல. முந்தானத்து கூட என்ன நடக்குதுன்னா, இது நார்த்ல நடந்தது. ஒரு ஆள் வீட்டு வாசல்ல ஒரு 4 நாய் இருக்கு. அந்த ஆள் கட்டை எடுத்துக்கிட்டு அடிக்கல, கட்டை எடுத்துட்டு மிரட்டுறான். என்ன மிரட்டுறான்? நகர்ந்து போ அப்படின்னு மிரட்டுறான். அதை ஒருத்தவன் ரெட் கலர் டிஷர்ட் போட்டு ஒருத்தன் வரான். அந்த ஆளை கூப்பிட்டு அவன் மிரட்டுறான். கட்டையால அடிச்சேன்னா அவ்வளவுதான், நீ அதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு அவன் சொல்றான். சொன்ன உடனே நான் அடிச்சதை நீ பாத்தியா, தள்ளி தானே விடுறேன் அப்படின்ட்டு இவன் ஏதோ சொல்றான். இவன் போயிட்டான். 4 ஸ்டெப் தான் எடுத்து வச்சிருப்பான். இவன் கட்டையால நவுத்தி விட்ட நாய்ங்கெல்லாம் நகர்ந்து போய் அந்த நாய்க்காக சப்போர்ட் பண்ணி பேசினால அவனை கடிச்சு கொதறிச்சு. யோசிச்சு பாருங்க, அவனை கடிச்சு கொதறிச்சு. இன்னொரு வண்டியில ஒருத்தன் வரான். அதாவது இங்க என்னன்னா ரெண்டா தவறாக பயன்படுத்துறது ஒண்ணு இருக்குல்ல, நம்மளோட சிறிய மிருகம் தான் இது, நம்ம என்ன வேணா பாடுபடுத்த முடியும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மனிதர்களும் இருக்காங்க, அதை பாதுகாக்கணும்னு நினைக்கக்கூடிய மனிதர்களும் இருக்காங்க, அதை பெருசா கண்டுக்காம போகக்கூடிய மனிதர்களும் இருக்காங்க.
ம்.
ஆனா இங்க என்ன நடக்குதுன்னா, இந்த வன்மத்தை கக்கக்கூடியவங்க இருக்கானுங்கல்ல, கேவலமான மனிதர்கள், அவனுங்க தான் கேவலமான மனிதர்கள், அவங்களதான் நீங்க பேசணும். அவர்கள் எல்லாம் பண்றாங்க. இப்ப அது மாதிரிதான் இன்னொரு ஒரு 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 வருஷத்துக்கு முன்னாடியே நினைக்கிறேன், ஒரு வண்டியில இருந்து வரான், அப்படியே பார்த்த உடனே டென்ஷன் ஆகி அந்த நாயை போட்டு அடிக்கிறான். அது சுருண்டு விழுந்துருச்சுங்க, அது மயக்கம் போட்டு விழுந்துருச்சு.
ம். ம்.
மயக்கம் போட்டு விழுந்த நாயை இன்னொருத்தவங்க ரோட்ல இருக்கவன் பார்த்து அதுக்கு தடவி விட்டு எழுப்புனா பாருங்க, இவன் தான் அடிச்சான்னு நினைச்சு அவனுக்கு கடிச்சு குடிச்சிருச்சு,
ஐயோ.
அவனுக்கு அடிச்சு கொசிருச்சு. தெரியாதுல்ல ஏங்க, நமக்கே என்ன நடந்ததுன்னு தெரியாது. திடீர்னு வரைக்கும் கீழே விழுந்தீங்க, பின்னாடி இருந்து ஒரு வண்டி இடிச்சிச்சுன்னு தெரியும், எந்த வண்டி இடிச்சதுன்னே தெரியாது.
ம். சரி, இப்ப நாய்க்கு
இடிச்சவன் ஓடி போயிடுவான். காப்பாத்த வந்தவனதான் நம்ம தப்பா நினைப்போம்.
கண்டிப்பா.
சிசிடிவின்னு ஒண்ணு இல்லைன்னா நம்மளாலே ஒண்ணு பார்க்க முடியும். அப்படி இருக்கும்போது நீங்க விலங்கினங்களையும் நீங்க அதே மாதிரிதான். எங்க அதுவும் ஒரு ஜீவன் தான். நான் என்ன சொல்றேன், அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய ஓட்டைகள், இதற்குன்னு நீங்க அமௌண்ட் ஒதுக்கியிருக்கீங்க, அவ்வளவு பண்ணியிருக்கீங்க, இவ்வளவு விஷயம் இவ்வளவு நாள் நீங்க செய்யாம விட்டீங்க. அதற்குன்னு ஒவ்வொரு குழந்தைகளை பலிக்கடவாக்குவதோ ஒவ்வொரு மனிதர்களை பலிக்கடவாக்குவதோ சரியான விஷயமா இருக்காது. கிட்டத்தட்ட 2024ஆம் ஆண்டில் மட்டும் 37 லட்சம் பேர் நாய்க்கடியினால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. 37 லட்சம் பேர் எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க.
ம்.
1 2 இல்ல, இது கிட்டத்தட்ட 2021ல இருந்து ஆரம்பிச்சீங்கன்னா 2021ல 17 லட்சமா இருந்திருக்கு, 2024ல 37 லட்சமா இருந்திருக்கு. 3 வருஷம் கேப் தான் இருக்கு. 3 வருஷம் கேப்ல 2 மடங்கு அதிகமாக முடியுதுன்னா அப்ப எந்த அளவுக்கு இதோட இது அதிகமாகுதுன்னு பாருங்க.
சரி, இப்ப இந்த நாய்க்கடினால ரேபிஸ் நோய் வருதுன்னு சொல்றாங்களா, ரேபிஸ் நோய் வருதுன்னு சொல்றாங்க.
ஆமா,
அது வரத்துக்கான சிம்டம்ஸ் ஏதா இருக்கா? என்ன பண்ணும் அது நம்ம உடல்ல வந்துச்சுன்னா?
இல்ல பொதுவாகவே நீங்க வந்து ஒரு நாய் கடிச்சிருச்சு அப்படின்னா, அது வீட்டு நாயாக இருந்ததுன்னா அதுக்கு வந்து வேக்சினேஷன் பண்ணியிருப்பாங்க, தொடர்ந்து அதுக்கான எல்லாமே எடுத்திருப்பாங்க.
ம்.
அதனால பெரிய பாதிப்புகள் வராது. ஒருத்தவங்க நாய் கடிச்சிட்டாலே ஹாஸ்பிட்டல்ல போய் அதற்கான ஃபர்ஸ்ட் எய்ட் ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணதுக்கு அப்புறமா அவங்கள ஒரு 45 நாள் இப்படிலாம் இருக்கணும், அதெல்லாம் நிறைய விஷயங்கள் ப்ரொசீஜர்ஸ்லாம் மெடிக்கல் ப்ரொசீஜர்ஸ்ல சொல்லுவாங்க. ஆனா தெருநாய்களுக்குள்ளே எதுவுமே போட்டிருக்க மாட்டாங்கன்ற பட்சத்துல அது ஏதாவது ஒண்ணு பண்ணுச்சு அப்படின்னா அதனால என்ன விளைவுகள் வரும்னு தெரியாது. இன்னும் சொல்ல போனா அந்த நாய் சாகாம பாத்துக்க சொல்லுவாங்க.
நம்ம ஊர் பழமொழியில எல்லாம் ஆமா, அந்த நாய், அந்த நாய்க்கு பின்னாடியே சுத்திக்கிட்டு இருப்பான் மனுஷன்.
நம்ம படங்கள் எல்லாம் பார்த்திருக்கோம்.
ஸோ அந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடிய வாழ்க்கையெல்லாம் இருக்கு. ஆக்சுவலி அதெல்லாம் சயின்டிபிக்கலி ப்ரூவ்ட்லாம் கிடையாது. சும்மா அதெல்லாம் நம்ம முன்னோர்கள் சொல்லி கொடுத்துட்டு வந்தது. அப்பதான் வந்து அடுத்த வாட்டி நீ துன்புறுத்த மாட்டே, அதை கொலை பண்ண மாட்டே, அந்த வெறி வராது, உன் மேல இது வரக்கூடாது அப்படின்றதுக்காக. ஆக்சுவலி ரேபீஸ் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா, நீங்க வந்து ஒரு இன்ஃபெக்ஷன் வந்து உங்களுக்கு அதை கடிச்சதுக்கு அப்புறம் ஒரு இன்ஃபெக்ஷன் வருது அப்படின்னா அது அப்படியே மூளைக்கிட்ட போகும். முதல்ல அதோட ப்ராப்ளம் வந்து மூளைக்கிட்ட வரைக்கும் போயிடும். மூளைக்கிட்ட போனதுக்கு அப்புறமாக ஒவ்வொரு சிம்டம்ஸாக இருக்கும். முதல்ல தலைவலி அதிகமாக உருவாக்கும், சுத்தி இருக்க பாக்குறதெல்லாம் வெறுப்பா தோணும், பயம் அதிகரிக்க ஆரம்பிக்கும்.
ம்.
தண்ணியை பார்த்தா கூட பயப்படுவீங்க. தண்ணியை பார்த்தா கூட ஐயோ முடியாதுன்னு தோணும். தண்ணியை குடிச்சா அது அப்படியே வாமிட்டிங்கா அப்படியே கலப்பி திருப்பி வரும். எல்லாமே உங்களோட வாழ்க்கையில அப்படியே ஒரு மாதிரி ஆகி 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 உடம்போட அந்த இதுகளே வந்து ஒரு டிஃப்ரெண்ட் ரியாக்ஷனை கிரியேட் பண்ணி கிட்டத்தட்ட கோமா வரைக்கும் போயிடுவாங்க. கோமா வரைக்கும் போயிடுவாங்க. நிறைய பேர் இறந்துருக்காங்க. கிட்ட அதுதான் இங்க இந்த விஷயங்கள் பெருசா பேசுறதுக்கான ரீசன் என்னன்னா, குறிப்பாக ஒன்னி ரேபீஸால மட்டும் கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்டோர் இந்தியாவில் இறந்திருக்கிறார். ஒவ்வொரு வருஷத்துக்கும் இறக்குறாங்க.
ம்.
இறந்திருக்கிறார்கள் சொல்றது ஒவ்வொரு வருஷமும் இறக்குறாங்களா ஸ்டாட்டிஸ்டிக்கல் படி நமக்கு தெரியுது இது. அப்ப இருக்கிற நீங்க 30 இருக்கக்கூடிய ஸ்டேட்ஸ் எல்லாத்தையுமே நீங்க வந்து டிவைட் பண்ணி பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ஊர்லயுமே 10 பேர்கிட்ட இறக்குறாங்கன்னு அர்த்தம் ஆவரேஜா.
சார் எனக்கு இப்போ ஒரு டவுட் சார். முன்னாடிலாம் இந்த நாய் பிடிக்கிற வண்டின்னு ஒரு வண்டி வரும். படங்கள்ல பார்த்து தான் எனக்கு தெரியும். அதை நான் நேர்ல பார்த்தது கிடையாது.
பார்த்ததே இல்லையா?
இல்ல பார்த்தது கிடையாது. ஆனா இப்பயும் அந்த ஒரு நாய் பிடிக்கிற வண்டின்றது இருக்கா?
இருக்கு இருக்கு.
அப்படி இருந்தும் ஏன் சார் இவ்வளவு நாய்கள் இருக்கு?
அதுக்கு ஹெல்ப்லைன் நம்பர் இருக்கு, எல்லாமே இருக்கு. நீங்க கால் பண்ணீங்கன்னா வருவாங்க, பண்ணுவாங்க, அதெல்லாம் பண்ணுவாங்க. ஆனா என்னன்னா நீங்க அதுக்கான அந்த அந்த ப்ரொசீஜர் ட்ரீட்மெண்ட் பண்றதுக்கான ப்ராப்பரான இடங்களோ வசதிகளோ நமக்கு கிடையாது. ஒரு ஒரு 3 நீங்க நாய்கள் மட்டும் நம்ம பேச முடியாது. நீங்க மாடுகள் இன்னைக்கு எல்லா ஊர்லயுமே வெளியில தான் இருக்கு.
ம்.
அதனால எவ்வளவு ஆக்சிடென்ட் நடக்குதுன்னு நினைக்கிறீங்க?
ம். நிச்சயமா.
இது இப்படிதான் ஆகுதுன்னு சொல்ல வரேன். எப்படி இது வந்து இப்படி ஆச்சு அப்படின்னா, வீட்டில் வளர்க்கக்கூடிய பிராணிகளை பொது சொத்துக்கள் இருக்கக்கூடிய இடத்துல நீங்க கொண்டு வந்து அதை உங்களுடைய இடமாக பயன்படுத்தும் போது அது அப்படியே வெளியில வந்து அது அப்படியே காணாம போய் இப்படி அது அப்படியே இந்த மாதிரிதான் வந்து ஆதரவற்றவர்கள் நம்ம சொல்ற மாதிரி தெருநாய்களாக மாறுகிறது. அதே மாதிரிதான் தெரு பிராணிகளாக மாறுகிறது. அதே மாதிரிதான் நீங்க மாடுனால எவ்வளவு ஆக்சிடென்ட், தாம்பரம் பக்கம் போங்க, ஒரு நாளைக்கு ஆகிற 10 ஆக்சிடென்ட்ல 8 ஆக்சிடென்ட் மாடால் தான் நடக்கும்.
சார் சார் வண்டி ஓட்டிட்டு போக முடியல சார். நானும் தாம்பரம் சைடு தான் முடியல சார்.
ஒண்ணுமே பண்ண முடியாது. எல்லா இடமும் அப்படிதான். அதே மாதிரி நாய்கள் திடீர்னு நீங்க ஓட்ல போயிட்டே இருக்கீங்க அப்படின்னா திடீர்னு துரத்திட்டு ஓடி வரும்.
மெயின் ரோட்ல மாடு இருக்கு சார். அந்த சைட்ல எல்லாம் போனா.
மாடு பார்க்கலாம், நீங்க நாய்கள் பார்க்கலாம், எல்லாமே இருக்கு. எல்லாமே நம்ம கேவலமா உருவாக்குனதாங்க. இதை இப்ப கூட பாருங்க, அந்த நம்ம முன்னாள் எம்பியாக இருந்தவர்கள் தான் அந்த சொன்ன ஸ்டேட்மெண்ட்ல அப்படி பார்த்தா குரங்குகளை என்ன பண்ணுவேன்னு கேள்வி கேட்கிறாங்க.
ம்.
அதெல்லாம் மனச நீங்க முதல்ல விலங்கினங்களை விலங்கினங்களாக மதிக்காத வரை விலங்கினங்கள் மிருகத்தனமாகத்தான் நடந்து கொள்ளும்.
டெல்லியில அதிகமா குரங்கு.
விலங்கினங்களுடைய மிருகத்தனம், மிருகம்ன்றது என்ன? மிருகத்தனம்ன்றது நீங்க உருவாக்குனதுதான். அதாவது எதையும் புரிந்து கொள்ளாமல் எதிர்கொள் வினையை கொடுக்கக்கூடியதா மிருகத்தனம்னு சொல்றோம். ஆனா மிருகங்களுக்கு மிருகத்தனங்கள் இருக்கிறது இல்ல. நீங்க ஒரு காட்டுல போய் சிங்கத்தை பாத்தீங்கன்னா சிங்கம் உங்களை பார்த்துச்சுன்னா அதுதான் பயந்து ஓடும். நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் சிங்கம் பார்த்தா நம்மளை சாப்பிட்டு காலி பண்ணிடும், புலி பார்த்தா நம்மளை அதுக்கு நம்ம புது விலங்கு மாதிரி அதுக்கு ஐயோ நம்மளை இவன் ஏதாவது பண்ணிடுவானான்னு. ஒரு பாம்பு ஒரு மனுஷனை கொத்துதுன்னா கூட அந்த பாம்பு பயத்துலதான் கொத்துமே தவிர உன்னைய சாகடிக்கணும்னு கொத்தாது. எல்லா விலங்கினங்களும் எந்த மனிதனையும் துன்புறுத்தணும்னு நினைச்சு எதையுமே செய்யறது கிடையாது. அதற்குன்னு வேட்டையாடக்கூடிய குணத்துல அது எதை வேட்டையாடணுமோ அதை தான் வேட்டையாடும், அதை தாண்டி அது போகாது. அப்ப நாம தான் எல்லாத்தையுமே தேவையில்லாத ஒரு விலங்குல. நீங்க குரங்கு உன்னை யார் சாப்பாடு கொடுக்க சொன்னா மரத்தில் தாவி ஓடி ஓட வேண்டியது.
இல்ல சார், இங்க மனுஷங்களே வந்து மிருகங்கள் மாதிரி நடந்துக்கும் போது மிருகங்கள் எப்படி நடந்துக்கும்?
அதுதான் சொல்றேம்மா, அது எப்படி நம்ம ரியாக்ட் பண்ணிருக்கோமோ அதானே நமக்கு ரிட்டர்ன் கிடைக்கும்.
ம். ம்.
நீங்க ஒண்ணும் இல்லை, நீங்க நிறைய இடத்துக்கு போறீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு கோவிலுக்கு போறீங்கன்னு வச்சுக்கலாம், அல்லது அதாவது காடு மாதிரி இருக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு போறீங்கன்னா குரங்கினங்களை நீங்க பாப்பீங்கம்மா. குரங்கை பார்த்தா நீங்க என்ன பண்றீங்க, ஏதோ நீங்க தான் கொடையில வள்ளல்ல இருந்து பிறந்து வந்த ராஜா மாதிரி வீட்டுல கையில இருக்கிறதெல்லாம் எடுத்து சாப்பிட கொடுக்குறீங்க. ஒரு குரங்கு தன்னுடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்கணும்னா ஓடணும், ஆடணும், குதிக்கணும், தாவணும், மலையை தாண்டி போகணும், பயணிக்கணும். இதெல்லாம் பண்ணும்போது அது உடம்புல இருக்கும், அங்க இருந்து உணவுகள் கிடைக்கணும். அந்த கஷ்டப்பட்டு உணவுகள் அதை எடுக்கணும், அந்த உணவை சாப்பிட்டு உட்கொண்டு திருப்பி அது பயணிக்கணும், தாண்டணும், குதிக்கணும், எகறணும்.
ம்.
இந்த மாதிரி இதுதான் அதோட வாழ்வியல் முறை. நீ என்ன பண்ற, வரும்போதெல்லாம் தண்ணியை கொடுக்கறது, சாப்பாடு கொடுக்கறது, எல்லாத்தையும் நீ கொடுத்துற. இப்ப இது என்ன பண்ணுது, ரோட்டுக்கு வந்து நிக்குது.
ம்.
கரெக்டா ரோட்டுக்கு வந்து நிக்குது. நான் நிறைய இடத்துல போயிட்டு இருக்கேன், நான் நிறைய இடத்துல இதான் நான் பேசியிருக்கேன். நம்ம வந்து ஒரு உசுருக்கு உணவு கொடுக்கறதை விட அந்த உசுரை சாகடிக்காம பாத்துக்க வேண்டியது ரொம்ப முக்கியம்ன்ற புரிதலே அங்கதான் இருக்கு. அந்த உசுரும் முக்கியம்னு நினைக்கணும்ன்ற, நீ கொடுக்குற சாப்பாடுனால மட்டும் அந்த உசுறு வாழ்றது கிடையாது. அப்ப குரங்குக்கு நீங்க எல்லாத்தையும் பண்ணிட்டு அது என்ன பண்ணுது, முதல்ல அந்த செவுத்து முள்ள நின்னுட்டு கேக்குது, இல்லைன்னா பறிக்குது.
ம்.
அடுத்தது என்ன பண்ணுது, நடு ரோட்டுக்கு வந்து நிக்குது. அப்போ வண்டியில ஆக்சிடென்ட் ஆகி இறந்து போகுது. அடுத்து நம்ம இறங்கி வந்தோம்னா நம்ம கிட்ட இருக்கிறத பறிச்சுட்டு போகக்கூடிய புத்தி வருது. ஏன்னா அது வேணும், அபகரிக்கணும். நான் தேடி குதிச்சு தாவி எடுக்க வேண்டியதை ஈஸியா கிடைக்குதுன்னா நான் ஏன் தாவி குதிக்கணும்? அப்ப தாவி குதிக்காம அது வேலை செய்யாம அங்க இருந்து கிடைக்கக்கூடிய சாப்பாடு சாப்பிட்டு அங்கேயே இருந்தா அப்படியே வீங்கி போய் பருமன் அடைந்து நோய் வந்து இறந்து போகும். இது நாய் தானே, இது குரங்கு தானே, இது மாடு தானே, இது சிங்கம் தானேன்னு பாப்பீங்களா? இந்த மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் நீங்க அப்படி பிரிச்சு பார்க்காம எல்லாமே உசுறு தான்.
ம்.
அதே மாதிரிதான் அதுவும் நம்மள மனுஷனா உசுரா பார்க்கணும். நீங்க இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜில போய் பாருங்க, ஐஐடி மெட்ராஸ்ல போனீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மான்கள் இருக்கும், ஆயிரக்கணக்கான குரங்குகள் இருக்கும், பாம்புகள் இருக்கு, எல்லாமே இருக்கு. கிட்டத்தட்ட 150 வகையான அனிமல்ஸ், விலங்கினங்கள் அங்க இருக்கு. 200 வகையான தாவரங்கள் அங்க இருக்கு. அங்க இருக்கக்கூடிய முதல் ரூலே யாரும் எதுவும் எதுக்கும் போடக்கூடாது.
அது அதுவா அதற்கான வாழ்க்கை அந்த காடா அமைச்சிருக்கக்கூடியது இருக்கணும். ஐஐடியோட டைரக்டரோட ஸ்டேட்மெண்ட் மெயில்ல வரும். நாம ஒன்னையும் நம்ம இடத்துல வாழ்றதுக்கு அது இடம் கொடுக்கல, அது வாழ்ற இடத்துல நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நீ பொறுமையா போ.
ம்.
ஐஐடிக்குள்ள 20 கிலோமீட்டர் ஸ்பீடுக்கு மேல ஒரு வண்டி ஓட்ட கூடாது. ஓட்டுனீங்கன்னா எவ்வளவு தெரியுமா ஃபைனு? 10,000 ரூபாய் ஃபைன்.
ம்.
10,000 ரூபாய் ஃபைன். எவ்வளவு இப்படியும் சென்னைக்குள்ள ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு இடமும் இருக்கு. அப்ப நம்ம எப்படி இருந்துக்கிறோன்றதை பொறுத்தா இருக்கு. அப்ப இதனால யாருக்குமே தீங்கு இல்லை. அங்க இவ்வளவு மான்கள் இருக்கு, குரங்குகள் இருக்கு, இது பாம்புகள் இருக்கு, 150 வகையான எல்லாமே இருக்கும்போது கூட எந்த மனிதனுக்கும் அங்க தீங்குன்னு சொல்லி ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகல. ஆனா நாம தான் இதை தவறாக பயன்படுத்தி பயன்படுத்தி இந்த வாழ்க்கை முறையை, இயற்கையின் வாழ்க்கை முறையை மாத்தி அமைச்சிட்டு அப்புறம் இப்படி அப்படின்றோம். சோ இவர்கள் போடக்கூடிய ஆர்டர் கரெக்ட், அதை சரியாக ப்ரோசஸ் பண்ணணும்னா அனிமல் ஆக்டிவிஸ்ட் ஆக்சுவலி சப்போர்ட் பண்ணணும். எப்படி சப்போர்ட் பண்ணணும்னா, அவர்களுக்கு சரியான காப்பகங்கள் அமைக்கிறாங்களா, அந்த காப்பகங்களை சரியா பராமரிக்கிறாங்களா, அவங்க அந்த அந்த அவர்களையும் ஒரு மனுஷன், அதாவது ஒரு உயிராக பாக்குறாங்களா இல்லையா. பேருக்குன்னு அப்படியே நீங்க புடிச்சிட்டு போறதெல்லாம் ஒரு கயிறை கட்டி நாயோட கழுத்துல அப்படி கட்டி இழுக்கிறதுல எவ்வளவு பெரிய வலி தெரியுமா? அதே இடத்துல நாம இழுத்தோம்னா எப்படி இருக்கும்ன்றது ஒண்ணு இருக்கு. அதே சமயம் அவங்க சேஃப்டி தேவைப்படுற மாதிரி நிறைய ப்ராசஸ் இதுல இருக்கு. இதை சரியான வழிமுறைகள் படுத்தி கொண்டு வந்தாங்க அப்படின்னா ரெண்டு பக்கமும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
சரி, இறுதியான கேள்வி, நாய்களை வந்து காப்பகத்துல அடைக்கணும்னு சொல்ல வரீங்களா? இல்ல அது இருக்கிற இடத்துலயே அது இருக்கட்டும், நம்ம என்ன பண்ணணுமோ அதை பண்ணணும்?
எக்காரணத்தை கொண்டும் தெருவிலேயே இருக்கணும்ன்றதை நான் சொல்லவே மாட்டேன். தெருவுல யாருமே இருக்கக்கூடாதுன்னு தான் சொல்லுவேன். தெருவோரங்களில் நாய்கள் மட்டுமல்ல, மனுஷங்களே வாழக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க நான். ஆதரவற்ற நிலையில ஒருத்தர் இருக்கணும்னு இந்த உலகத்துல எந்த ஒரு சட்டமும் கிடையாது. ஆதரவற்ற நிலையில இருக்கணும்னா நீயும் நானும் தோத்து போயிட்டு இருக்கிறோம்னு அர்த்தம். அது நடக்கவே கூடாது.
ம்.
அவர்களுக்கு இருக்க வேண்டிய இடங்கள் இருக்கணும். நீங்க ஒரு ஆதரவற்ற மனுஷனை கூட்டு போய் காப்பகத்துல சேர்த்தீங்கன்னா அவன் இருக்க மாட்டான், 2 நாள் ஓடி வந்துருவான். ஏன் தெரியுமா? அங்க இருந்தா சரக்கு அடிக்க முடியாது, சிகரெட் பிடிக்க முடியாது. அதாவது மனித வாழ்க்கை எப்படி வாழணுமோ, உயிரினங்களா பிறந்த வாழ்க்கை எப்படி வாழணுமோ அப்படி வாழாம மாறாத வாழ்க்கையை வாழக்கூடிய வாழ்க்கையை நோக்கி போறாங்க. அப்படித்தான் இந்த நாய்களாக இருக்கட்டும், விலங்கினங்களாக இருக்கட்டும், எல்லாமே அப்படி இருக்கணும்னு நினைக்குது. அந்த வாழ்க்கை முறை தவறு. இப்பயாவது கெட்டு போயிட்டோம், இனிமேலாவது அப்படி நடக்கக்கூடாது அப்படின்னா இது கரெக்டா நீங்க வந்து ஸ்ட்ரிக்டா இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணி அதற்கு உணவு கொடுக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள் எல்லாம் அந்தந்த இடங்கள்ல இருந்து கொடுக்கறது ரொம்ப நல்லா இருக்கும். எனக்கு எவ்வளவு கால்ஸ் வருமா ஒரு நாளைக்கு ரெஸ்கியூக்காக, டாக் ரெஸ்கியூக்காக அவ்வளோ கால் வரும். அடிபட்டு போய் இதெல்லாம் தேவையா? அது அந்த ஒரு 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 விலங்கினம் கை கால் உடைஞ்சு போய் ரத்தத்தோட துடிச்சிட்டு இருக்கிறத பாக்குறதுலாம் எங்களுக்கு எவ்வளவு கவலையா இருக்கு.
ம்.
நாங்க தான் போய் ரெஸ்கியூ பண்றோம், நாங்க தான் மீட் எடுக்கிறோம், நாங்க தான் ஹாஸ்பிட்டல் கொண்டு போறோம், நாங்க தான் பாத்துக்கிறோம். நீங்க பிளட் டொனேஷன் கேள்விப்பட்டிருப்பீங்க, மனுஷனுக்கு தேவைன்னு. நாங்க நாய்களுக்கும் நாய்களுக்கும் பிளட் டொனேஷன் பண்ணிட்டு இருக்கோம் தெரியுமா?
ஓ!
இப்படியெல்லாம் இருக்கு. ஒரு நாய் இறந்துடக்கூடாதுன்றதுக்காக இன்னொரு நாயை வச்சு பிளட் டொனேஷன் நடந்திருக்கும். அப்படி நடக்கும்போது சரியான சிகிச்சை எடுக்கலன்னா பிளட் கொடுத்த நாய் இறந்து போயிடும்.
ம்.
இதெல்லாம் நாங்க பார்த்திருக்கோம், அந்த வழி அனுபவிச்சிருக்கோம், அந்த வேதனையை பார்த்திருக்கோம். லாரன்ஸ் சார் இருக்கார்ல, அவர் வீட்டு நாய்க்கு அந்த பிரச்சனையாகி இன்னொரு வீட்டுல இருந்து அதே வகையான ரத்தம் இருக்கக்கூடிய இன்னொரு நாயை தேடி கண்டுபிடிச்சு எடுத்து வந்து பிளட் கொடுத்து இது பண்ணணும், காப்பாற்றணும். ஆனா அப்படி பண்ணியும் அந்த அவரோட வீட்டு அந்த நாய் வந்து இறந்து போச்சு. ஏன் சொல்றேன்னா, நீங்க நினைக்கிற மாதிரி இது ஒன்றும் சாதாரணமா ரோட்ல பார்த்து கல்லால் அடிச்சுட்டு போற விஷயம் கிடையாது. இதற்கு ஒரு பெரிய விஷயமே ஃபார்ம் பண்ண வேண்டியது இருக்கு. இதுக்கு ப்ராப்பரான ஆக்டிவிஸ்ட் டீமை வச்சு லோக்கல் கமிட்டி ஃபார்ம் பண்ணி அந்தந்த இடத்துல ஒவ்வொரு நீங்க சென்னையே நான் எக்ஸாம்பிளா சொல்றேன், 200 வார்டு இருக்குன்னா 200 வார்டுங்களையும் ஒரு காப்பகம் இருக்கணும்.
ம்.
200 வார்டுலயும் ஒரு காப்பகம் இருக்கணும். உண்மையிலே கவுண்ட் அதிகம், சும்மாலாம் சொல்லக்கூடாது. நம்ம இவங்க எம்பி அவங்க சொன்ன மாதிரிதான் கிட்டத்தட்ட வந்து 15,000 கோடி ரூபாய் நமக்கு தேவைப்படுது.
மேனகா காந்தி.
5 கோடி ரூபாய் சாப்பாடு போறதுக்கு மட்டுமே தேவைப்படும். டெல்லியில ஒரு இடத்த காப்பாத்துறதுக்கு மட்டும். அப்ப பாருங்க எவ்வளவு பெரிய பட்ஜெட்னு.
ஓ!
அப்ப இது நடக்கக்கூடாதுன்னா முதல்ல இனப்பெருக்கம் நடக்கக்கூடாது.
ம்.
இனப்பெருக்கம் நடக்காம இருந்தா தான் அடுத்த ஜென்ரேஷன் நீங்க காப்பாற்ற முடியும். நீங்க இப்ப உட்காந்து கொலை பண்ண சொல்லல, இருக்கிறத உசுரோட உயிர் இருக்கிற வரைக்கும் பாத்துக்கோங்க. இதற்கப்புறம் இன்னொரு உசுறு இந்த மாதிரி ரோட்ல தெருநாயா ஆதரவற்ற நாயா வராம பாத்துக்கோங்க. இவ்வளவுதான்.
நிச்சயமா சார். இந்த சுப்ரீம் கோர்ட் உத்தரவு போட்டபடி நாய்கள் காப்பகத்துல வளர்க்கப்படணும் அப்படின்னு சொன்னதுக்கு ஒரு சரியான புரிதல் கொடுத்திருந்தீங்க. தொடர்ந்து பேசலாம் சார். நன்றி.
நன்றி.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.